சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. அடியார்கள் கூட்டத்தோடு சேர்த்த சிவபெருமான் திருவருளை வியந்து கூறி அவனை அடைந்த அடியார்கள் இலக்கணத்தை அறிவிப்பது.
வைப்பு மாடு என்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே. செப்புகார் செப்பு நேர்முலை மடவரலியே தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன புவமனில் இறந்தன பொன் மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன்னடிகரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
தேவைப்படும் போது பயன்படுத்தலாம் என்று சேர்த்து வைத்த செல்வம் என்றும் மாணிக்கத்தின் ஒளி என்றும் மனத்தில் நினைத்து சிவபெருமானை எண்ணி உருகாமல் செப்பு கிண்ணம் போன்ற முலைகளை உடைய மடப்பம் மிக்க பெண்களின் இன்பத்தில் நைந்து போகும் அடியேனை ஒப்பற்றவையும் உவமை கூற முடியாதவையும் ஆகிய ஒளிமிக்க மலர்பாதங்களை உடைய அப்பனாகிய சிவபெருமான் தன் அடிமையாக்கி அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம்.
நீதியாவன யாவையும் நினைக்கில்லேன் நினைப்பவரோடும் கூடே ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை என் அடியான் என்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீதி என்று சான்றோர்கள் கூறியவற்றில் எதையும் நினைக்க மாட்டேன். அப்படி நினைக்கும் அடியார்களோடும் சேர மாட்டேன். இப்படி துன்பத்திலே துன்பத்துக்காகவே பிறந்து இறந்து சுழல்கின்ற என்னை இவன் என்னடியான் என்று உரிமையோடு கூறி திருமேனியில் பாதியாக தேவியை ஏற்ற பரம்பொருள் எங்கும் நீக்கமற நின்ற ஆதி முதல்வன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்து அருளிய அதிசயத்தை நாம் கண்டோம்.
முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை தன்னையாவரும் அறிவர்க்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதன்னில் இளமதி அதுவைத்த அன்னை ஆண்டு தல் அடியரில் கூட்டியே அதிசயம் கண்டாமே.
வினைகளை எரித்து ஞான ஒளியைத் தரும் மூன்று கண்களை உடைய என் அப்பன் தன்னை யாரென்று எத்தகையவராலும் அறிய முடியாதவன். அடியார்கள் அறிவுக்கும் அனுபவத்துக்கும் மிக எளியவன். நிறத்தால் தங்கத்தை வென்ற திருச்சடையில் இளம் பிறை அணிந்த அருட்கடலாகிய என் அன்னை என்னுடைய மிக பழைய பொல்லாத வினை அனைத்தும் போய் ஒடிய ஆட்கொண்டு தன் அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்தருளிய அதிசயத்தை நாம் கண்டோம்.
பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளி. ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே செத்து போய் ஒரு நரகிடை வீழ்வதற்கு பொறுப்படுகின்றேனே. அத்தல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உலக மக்கள் என்னை பித்து பிடித்தவன் என்று ஏன் கூறுகிறார்கள் தெரியுமா? நான் அதற்கான காரணத்தை கூறுகிறேன். தலைவனாகிய சிவபெருமானோடு ஒத்துச் சென்று அவன் திருவருளோடு கலக்கும் வழியறியாமல் வீணாக உடம்பை அழித்து கொடிய நரகத்தில் விழ ஏற்பாடு செய்கிறேனே, நான் பித்தன்தானே. இந்த பித்தனை என் அப்பன் ஆட்கொண்டு தன் அடியாரோடு சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம்.
பரவுவார் அவர் பாடு சென்று அணைகிலேன் பன்மலர் பறித்து ஏத்தேன். குரவுவார் குழலார் திறம் நின்று குடிகெடுகின்றேனே. இரவு நின்று எரி ஆடியம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவல் ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இறைவன் புகழ் பாடக்கூடிய அடியார்களின் பக்கத்தில் கூட போக மாட்டேன். பல மலர்களை பறித்துச் சூட்டி வழிபட மாட்டேன். குறாமலரை அணிந்த நீண்ட கூந்தலை உடைய பெண்களின் நலத்திலேயே மனம் செலுத்தி நின்று குடிகெட்டுப் போகக் காரணமான என்னை ஊழிக்காலத்து நள்ளிருளில் ஊழித் தீயில் நின்று தாண்டவமாடும் என் தலைவன், தீக்கொழுந்து போல சிவந்த சடையில் பாம்புகளை அணிந்த சிவபெருமான் அடிமையாகக் கொண்டு அடியார் கூட்டத்தில் கூட்டி வைத்த அதிசயத்தை நாம் கண்டோம்.
எண்ணிலேன் திருநாமம் அஞ்சு எழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலேன். கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண் ஆவதற்கு ஒருப்படுகின்றேனை அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
என்னுடைய அறியாமையால் அகந்தூய்மை செய்யும் நின் திருநாமமாகிய அஞ்செழுத்தை எண்ணவில்லை. கலைஞானம் பெற்ற ஞானிகள் தம்மோடும் கூடவில்லை. நல்ல புண்ணிய செயல்கள் புரிய விரும்பாமல் மண்ணிலே பிறந்த நான் இங்கேயே இறந்து மண்ணாய்ப்போக ஒருப்படுகின்றேன். என்னை பெருமையில் சிறந்த சிவபெருமான் ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம்.
பொத்தை ஊன் சுவர் புழுப்பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தில் முழுச்சோதி அத்தல் ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பல துளைகளை உடையது, தோலாலாகிய சுவர் உடையது, புழுக்கள் நிறைந்தது, உளுத்துப் போனது, நிணநீர் கசிவது, பொய்யாகிய கூரை வேயப்பட்டது. இந்த உடம்பை மெய்யானது என்று எண்ணி நின்று துன்பக்கடலில் தோன்றும் சுழியில் அகப்பட்டுச் சுழல்கின்ற என்னை முத்து, நீலம், மாணிக்கம், வயிரம், பவளம் இவையெல்லாம் ஒருங்கே கூடியது போல ஒளிவீசும் எம்பெருமான் என் அப்பன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம்.
நீக்கி முன் என்னைத் தன்னோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நெடியன சொல் செய்து நுகம் இன்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய் அற துகள் அறுத்து எழுகு தரு சுடர்சோதி ஆக்கி ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
தொடக்கத்தில் இந்த ஆன்மா சிவத்துள் அடங்கி செயலற்று கிடந்த காலத்தில் என்னை தன்னோடு நில்லாமல் நீக்கினான். உடம்பைத் தந்து பிறவியில் புகச் செய்தான். பிறவியில் தவித்த என்னை இவன் அறியாமை இப்படி இருக்கிறதே என்று நோக்கினான். மிக நுட்பமான ஒளியுடைய சிவயநம என்ற அஞ்செழுத்தை நொடித்தல் தொழில் செய்யும் போது கட்டை விரலும் சுட்டு விரலும் சேர்வது போல் சின்முத்திரையால் உபதேசித்தான். மாட்டின் கழுத்தில் பூட்டும் நுகத்தடி இல்லாமலேயே வட்டமாக உழுதான். என்னை தூக்கி நிறுத்தினான். முன் செய்த பொய்யாகிய செயல்கள் நீங்க குற்றங்களை அறுத்தான். எழுகின்ற ஒளிப்பிழம்பான இறைவன் என்னை தன்னடியானாக்கி ஆட்கொண்டு அடியார்களோடு சேர்த்த அதிசயம் கண்டோம்.
உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறு மலர் எழு தரு நாற்றம் போல் பற்றல் ஆவது ஓ நிலை இலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவ பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்தல் ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
வினைக்குத் தக்கவாறு இறைவன் கொடுத்த உடம்பில் உற்ற பொருளாக இறைவன் இருக்கிறான். நல்ல மலரில் மணம் பொருந்தி இருப்பது போல நமக்குள் பற்ற முடியாத பரம்பொருளான இறைவன் இருக்கிறான். அவனை பார்க்காமல் கைக்கு கிடைத்ததை கிடைத்தபடி பயன்படுத்தி இம்மை பயன் நுகர்வோர்கள் பித்தர்கள். இவர்கள் சொல்லை கேட்காத வண்ணம் என் அப்பன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார்களோடு சேர்த்த அதிசயமே அதிசயமாகும்.
இருள் திணிந்து எழுந்து இட்டது ஓர் வல்வினை திருக்குடில் இது இத்தை பொருள் எனக்கு அளித்து அருணரகிடை விழ புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடி வரை இடி தர சினப்பதத்தோடு செந்தி அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. ஏ ஏ ஏ.
ஆணவத்தால் விளைந்த அறியாமை இருளில் செறிவாக எழுந்தது வலிய வினைகளை நுகர்வதற்குரிய இந்த உடம்பாகிய குடிசை. இதை மெய்யான பொருள் என எண்ணி இன்பம் துய்த்து மீளா நரகத்தில் வீழ இருந்த என்னை விளங்குகின்ற மூன்று மதில் சூழ்ந்த கோட்டைகள் நொடிப்பொழுதில் அடியுமாறு கோபத்துடன் எரித்தவன் காப்பாற்றினான். முப்புறம் என்பது மும்மலம் ஆகும். சிவஞானத்தால் மும்மலம் அழியும் என்று அவன் அருளிய மெய்யான வழி நான் செல்ல இருந்த பொய்யான வழியை நீக்கி என்னை காப்பாற்றிய அதிசயத்தை அவன் அருளால் நான் கண்டேன்.